பாரதம் என் உதிரம் தானடி.
ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி சொல்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அயோத்தியில் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீராமரின் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த திருவிழாவை நாமும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதால் நம்ம வீட்டில் பூஜையில் விளக்கேற்றி இங்கே பிரார்த்தனை பண்ணுறவங்க பண்ணலாம். கோவிலில் போய் ரெண்டு மணிக்கு போய் அந்த அதே நேரத்தில் நாமும் கோவிலில் இருக்கலாம். அதுவும் அல்லாமல் சாயங்காலம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் அன்று வீட்டின் முன்னால் ஐந்து முக தீபங்களை ஏற்றி ராமரை பிரார்த்தியுங்கள். ராமருடைய வைப்ரேஷன் எல்லார் வீட்டிலையும் இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லையும் வர வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள். ஆகவே தெய்வ அருள் உண்டு, தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வணங்குவதற்காக நாம் இங்கே காத்திருக்கிறோம். அந்த இனிய விழா மிக மிக சிறப்பாக நடக்க போகுது. இந்தியாவின் முதன் முறையாக மிக பிரம்மாண்டமான கோவில். ஹோட்டல் ஹோட்டல் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. இது நேரில் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஒவ்வொருத்தரும் முதல்ல முக் முக்கியஸ்தர்கள்லாம் பார்த்துட்டோம். அப்புறம் அடுத்த முக்கியஸ்தர்கள்லாம் அடுத்து நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். அந்த ராமரின் அருள் அனைவருக்கும் உண்டு. இந்தியா மேலும் மேலும் உயரும் ஆன்மீகத்தில். நீண்ட நாளாக மறைக்கப்பட்டிருந்த ஒரு கோவிலை வெளியே கொண்டு வந்து ஜனங்களுக்கு காட்டுவது என்பது எவ்வளோ பெரிய சிரமம் என்பது உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ போராட்டங்களுக்கு அப்புறம் அந்த இடத்தை, ராமர் பிறந்த அந்த இடத்தை, அந்த அரண்மனையை, அந்த கோவிலை உருவாக்கி இருக்கிறார்கள் மறுபடியும் என்று சொன்னால் நம் அனைவருக்கும் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். மிக நன்றாக வாழ்க்கை உயர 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 அவர் கட்டி கொடுத்த அந்த கோவிலை வணங்குவோம், வணங்குவோம். வாங்க போகலாம். ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் சேயனடி. ராமன் ராமன் எத்தனை ராமனடி. அத்தனை ராமர் வடிவங்களும் ஒன்றாக சேர்ந்து அயோத்தியில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்ட உணர்வோடு உங்கள் வீடுகளில் பூஜைகளை நடத்துங்கள். கோவிலுக்கு செல்லுங்கள், முன்னால் விளக்கேற்றி வையுங்கள். ஒரு ஆன்மீக நாடு என்பதை நிரூபிப்போம். ஜெய் ஸ்ரீராம்.